மயிலாடுதுறை அருகே ஆற்றில் மூழ்கி இறந்ததாக கருதப்பட்டு இறுதி சடங்கு செய்து தகனம் செய்யப்பட்டவர் உயிரோடு வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மேலப்பாதி பகுதியில் கடந்த 22ஆம் தேதி அடையாளம் தெரியாத வகையில் ஆண் ஒருவர் காவிரி ஆற்றில் மூழ்கி இறந்து கிடந்தார். தகவல் அறிந்த செம்பனார்கோவில் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆற்றில் மூழ்கி இறந்தது மருதூர் லட்சுமி நாராயணபுரத்தைச் சேர்ந்த செல்வராஜ் என்பது தெரியவந்தது. செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் செல்வராஜின் மனைவி சாந்தி அளித்த புகாரின் பேரில் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு செல்வராஜ் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இறுதி காரியங்களுக்கு பிறகு உடலை குடும்பத்தினர் தகனம் செய்துள்ளனர். இந்நிலையில் வெளியூரிலிருந்து மருதூர் கிராமத்திற்கு செல்வராஜ் வந்துள்ளார். செல்வராஜ் உயிரோடு வந்து நின்றதை கண்ட கிராமத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். செல்வராஜ் என்று கருதி அடையாளம் தெரியாத உடலை தகனம் செய்தது தெரியவந்தது. செல்வராஜ் மனைவி சாந்தி, மகன் மற்றும் மகள்கள் மாந்தை கிராமத்தில் தற்போது வசித்து வரும் நிலையில் செல்வராஜ் தனது சொந்த ஊரான மருதூர் பகுதிக்கு வந்துவிட்டு சில நாட்களில் திருப்பூரில் உள்ள தனது முதலாளியை பார்க்க சென்று அங்கே வேலை செய்ததாகவும் மீண்டும் ஊருக்கு வந்தபோது தன்னை பார்த்து எல்லோரும் அதிர்ச்சியடைந்து விட்டதாகவும் தான் இறந்துவிட்டதாக ஆற்றில் மிதந்து வந்த உடலை பெற்று குடும்பத்தினர் தகனம் செய்துள்ளனர் என்றும் கூறிய செல்வராஜ் தனது குடும்பத்தினரிடம் 30 படைத்து விட்டீர்களா, சரக்கு வைத்து படைத்திருப்பீர்கள், எங்கே சரக்கு என்று கேட்டதாகவும் சிரித்து கொண்டே கூறிய செல்வராஜ் நான் 100 வயதில் சாவேன், எனக்கு இப்போது சாவு இல்லை என்று தெரிவித்துள்ளார். உயிருடன் உள்ள நபர் இறந்துவிட்டதாக கருதி யார் என்று தெரியாத உடல் தகனம் செய்யப்பட்டதால் இச்சம்பவம் குறித்து போலீசார் உயரதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
என் பேர் செல்வராஜ். நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஈரோடு பக்கம் போனேன் எங்கள் முதலாளி பார்க்க. அங்கே தான் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஓனருக்கும் எனக்கும் இப்போ வந்து வார்த்தையில் வந்து போயா வாயான்னு வந்துச்சு. அதனால நான் அவர்கிட்ட சந்திக்காமலே அதே ஊர்லேயே வேற ஒரு பக்கத்தில் வேலை பார்த்துக்கிட்டு நான் இருந்தேன். எதிர்பாராமல் நான் என்ன பண்ணேன், ஒரு நாளைக்கு அவர்கிட்ட நான் ஃபோன் அடிக்கும்போது திரும்பி வந்து வேகத்தில் ஃபோன் அடிச்சிருந்தேன். ஏன் இது மாதிரி வாயா போயான்னு என்னை வந்து என்ன கேட்டு அப்படின்னு கேட்கறதுக்காக நான் ஃபோன் அடித்தேன். அந்த நேரம் பார்த்தா என்ன பண்ணியிருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட அந்த நம்பரை கொடுத்து இங்கே இங்கே தான் இருக்காருன்னு சொல்லி அந்த ஓனர் சொல்லி அவங்க உடனே என்ன பண்ணாங்க, நான் இதுமாரி குமாருங்கிறவர்கிட்ட பவளத்தம்பாளையம் ஈரோட்டிலேருந்து பெருந்துறை ரோட்டில் பவளத்தம்பாளையம்னு குமார் டீ கடையில் தான் நான் வந்து சின்ன வயசுலேருந்து அங்கே இருந்தார். அவர் கடையில் டீ குடிச்சிட்டு அங்கே சுத்தம் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம் இடத்த. அப்போ தான் வந்து பக்கத்து இப்போ இருந்து பாடி கட்டுற இடத்துல இருந்து கருப்பையாப்பட்டிலேருந்து அந்த ஃப்ரெண்டுலாம் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனை வந்து அந்த ஓனர் இல்லாமலே அந்த இடத்த சுத்தம் பண்ணுறாருன்னு சொல்லி அவர் நெட்டில் அந்த குமாருங்கிறவருக்கு போட்டு விட்டாரு. அவர் வேளாங்கண்ணி போயிருந்தார். அப்போ தான் வந்து எங்கள் ஓனருக்கு நான் அவர் நம்பர்லேருந்து ஃபோன் அடிக்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டு என்னை வந்து இங்கே தூக்கிட்டு வந்தாங்க.
இங்க வந்து பார்த்தா?
இங்கே வந்து பார்த்தா நான் செத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி பாடிலாம் வந்து அடக்கம் பண்ணோம். நீ ஆனால் நான் மட்டும் நம்பலை அப்படின்னு என் பொண்டாட்டி சொன்னான். நீ நம்பல இல்லை அப்போ ரைட்டு அப்படின்னா. செத்து விட்டேன்னு சொல்லி பாடியெல்லாம் அடக்கம் பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாம் கொஞ்சம் கொளுத்தி கிளுத்தி எழுதி வாரி கொட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு. 30 படிச்சீங்களா இல்லைன்னு கேட்டான். அது இன்னும் நாள் இருக்குது, கர்மாதே முடியல அப்படின்னாங்க. சரி 30 படிச்சீங்கன்னா சரக்கு வச்சு படிப்பீங்களா, அதை எடுத்துருவாங்க ராத்திரி. கொண்டு வரல.